நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் நவம்பர் 13 முதல் 19 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்கள் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் கன்னியில் நீச்ச நிலையில் இருக்கிறார். நீச்ச பங்கம் பெறவில்லை. இப்போ ராசிநாதன் நீச்சமடைந்தால் ஒரு குழப்பமான ஒரு சூழல் ஏற்படும். உங்களுக்கு எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு பிடிமானம் ஏற்படாது. குழப்பமான சூழலில் இருப்பீர்கள். ஆனால் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை பார்க்கும் பொழுது சாதகமான ஒரு சூழல் ஏற்படுவதால் இந்த கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிஷம் 1, 2 பாதங்களில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் ஓரளவுக்கு நன்மைகள் பெறக்கூடிய ஒரு வாரம் என்றே சொல்லலாம். குரு பார்வை கோடி நன்மையை தரப்போகிறது. 12ஆம் இடத்தில் குரு இருக்கிறார். இருந்தாலும் அவருடைய பார்வை 4ஆம் இடத்தில் பதிகிறது. சிம்மத்தை பார்க்கிறார். 4ஆம் இடம் என்பது மாத்ருஸ்தானம். தாய், தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், வண்டி வாகனங்களால் ஆதாயம், அசையா சொத்துக்கள் வைத்திருப்பவர்களுக்கு ஆதாயம், சொத்துக்கள் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கும். ஒரு சிலர் சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது விளங்குகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் 2ஆம் இடத்த அதிபதி புதன் 7ஆம் இடத்தில் விருச்சிகத்தில் அமர்ந்திருக்கிறார். அமர்ந்து உங்களுக்கு ராசியை பார்க்கிறார். ஆதலால் இந்த வாரம் பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். எந்த குறையும் இல்லை. அதே நேரத்தில் உங்களுக்கு 3ஆம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுவதால் இளைய சகோதர சகோதரிகளுக்கு தேக ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று செலவுகள் ஏற்படும். அல்லது அவங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். எடுக்கின்ற முயற்சிகளால் உங்களுக்கு காலதாமதம் ஆகும். ஏன்னா மூணாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார். வெளிநாடு போகணுன்னு காத்துக்கிட்டு இருப்பீங்க, தகவல் வருமா வருமானு. எங்கே வருது? லேட்டாக தான் வரும். ஆனால் இப்போ வர எதிர்பார்க்க முடியாது இந்த வாரத்தில் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த கம்யூனிகேஷன் பாவத்தில் வேலை பார்க்குறவங்களும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அஞ்சாம் இடத்துல கேது இருக்கிறார். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. பிள்ளைகள் கல்வி உயர்கல்வி சிறப்பாக இருக்கும். ஆனால் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். பூர்வீக சொத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வர காரணம் இருக்கிறது. குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு பூர்வீகம் சென்று வாருங்கள். மற்றபடி தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யும் அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிக்கிங்க, வீட்டு சுப செலவுக்கு உதவும். மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் குரு பகவான் 12ல் இருக்கிறதாலையும் ராகு பகவான் 11ல் இருக்கிறதாலையும் கண்டிப்பாக நீங்கள் வெளிநாடு போக முயற்சி பண்ணுங்கள். உங்கள் ஜனனகால தசாபுத்தி அதற்கு இடம் கொடுக்கும் பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக போகலாம். சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் கண்டிப்பாக போவீங்க. அங்கே போய் உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்துக்காக சென்றாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, கண்டிப்பாக முனைப்போடு செயல்பட்டு வெற்றி வாய்ப்பை பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் இடம் அப்படின்னும்போது ஏழாம் இடத்த அதிபதி 7ல் இருக்கிறார். முதல் 4 நாள் ஆறாம் இடத்தில் இருந்த போதிலும் குரு பார்வை பெற்றிருந்தார் செவ்வாய் பகவான். இப்பொழுது தன்னுடைய வீட்டில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். அப்போது வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம். ஒன்று, அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரணும், அல்லது அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடச்சி அதில் ஒரு சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. சந்தோஷமான காலகட்டம். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். சனி பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு ஆட்சி பீடத்தில் இருக்கிறார், நேர்கதியில் செல்கிறார். 9ஆம் இடம் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம் ரிஷபராசி அன்பர்கள்.
தயாராக இருங்க, கண்டிப்பாக போகலாம். தந்தை வழி சொந்தங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது. தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கப் போகிறது. இந்த ஆட்சி பெற்ற கிரகம் 10க்குடையவன் 9 ஆட்சி பெற்றாலும் யோகமாக அமையும். தொழில் உத்தியோகம் எல்லாமே சிறப்பாக முடியும். அந்த வாரம் ஒரு பின் பாயிண்ட் பிரச்சனை எதுவும் இல்லாமல் சுமூகமாக செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமையப் போகிறது. 11இல் ராகு அளப்பரிய ஒரு பலனை, அதாவது 11ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்க கொடுத்து வைக்கணுங்க. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, மற்றபடி இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஒரு 100 ரூபாய் எதிர்பார்க்குற இடத்துல 100 ரூபாய் கட்டே கிடைக்கும். அந்த அளவுக்கு 11இல் ராகு இருக்க கொடுத்து வைக்கணும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு யோகமான ஒரு வாரம், நல்ல சம்பாத்தியம் ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்கிறோம். 12இல் குரு இருக்கிறதால சுப செலவுகள் ஏற்படும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு 15, 16, 17 சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் உங்களை பொறுத்தவரையிலையும் ராசிநாதன் சுக்கிரன் நீச்ச நிலையில் இருப்பதால் சுக்கிரனை வழிபாடு செய்யுங்கள். சுக்கிரனுக்கு பிரீத்தி பண்ணுங்கள். அதே நேரத்தில் ஸ்ரீரங்கம் பெருமாளை சேவியுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.